அறிவுபூர்வமான அரசியல் தான் வென்றெடுக்கும். அதுதான் சின்னையா நமக்கு போதிக்கிறாரு.
ஷிஃப்ட்டா?
ஆனால் anbumani மேடைக்கு மேடை சொல்கிறாரு, அறிவார்ந்த சமூகமாக நம்ம மாறணும்.
ஆ சரி, நான் கூப்பிட்றேன்.
இனி அரசியல் அதிகாரத்தை நாமளே கைப்பற்றணும்.
சரி சரி.
போராடி போராடி எத்தனை வருஷத்துக்கு தான் போராடிட்டு இருக்கிறது?
ஆ ஆ ஆ.
என்எல்சியா போராட்டம், ஆற்று நீர் உரிமைக்கா போராட்டம், இங்கே நிலத்தை எடுக்கிறானா போராட்டம், விவசாய பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி சரி, நான் போகிறேன். கார் எங்கே இருக்குது? கார் எங்கே இருக்குது? சரி, போகிறேன்.
போராடுற கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. அதனால வழக்குகளையும் வம்புகளையும் சுமக்கிறது நம்ம இளைஞர்களாக இருக்கும், நாம இருப்போம். பாட்டாளி மக்கள் கட்சிக்காரனா எல்லாத்துக்கும் போய் குரல் கொடுக்குறான், எல்லாத்துக்கும் போராடுறான், எல்லா வழக்குகளையும் சந்திக்கிறான், டாஸ்மாக் கடை உள்பட எல்லாத்துக்காகவும் போராடுறது நம்மளா இருக்கும்.
எங்க இருக்கீங்க?
எத்தனை நாளைக்கு நம்ம போராடிட்டு இருக்கிறது?
நம்ம ஊர் கோயில்லையாடா?
நாமளே அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிட்டோம்னா இந்த போராட்டம் அவசியம் இல்லாத போயிடும்ல. நாம வழக்கை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லாத போயிடும்ல. ஏதோ ஒரு காலத்தில் போராடணுன்றவங்க இனி வரும் அடுத்த தலைமுறையாவது நம்ம தலைமுட்டு உட்கார வைக்கணும். அதுக்கு நாமளே அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும். அதுக்கு முன்னோட்டம் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். 2026 தமிழகத்தோட முதலமைச்சராக அன்புமணி அண்ணன் வரணும். அதுக்கு முன்னோட்டமாக 24லே நாம் அதுக்கு தயாராகிட்டோம்னு சொல்கிற மாதிரி இங்கே ஒரு 5-6 எம்பி ஜெயிச்சிடணும். புரியுதுங்களா? அப்படி ஜெயிச்சிட்டோம்னா தமிழக மக்களே எல்லா சமூகமும் இப்போ சின்னையாவை ஓரளவு ஏற்றுக்கிறான். மற்றவங்கெல்லாம் கூட ஏற்றுக்கல. இப்போ சின்னையாவை வந்து எல்லா சமூகமும் பரவாயில்ல, அவர் டீசெண்டாக பேசுகிறாரு, வளர்ச்சி அரசியல் பேசுகிறாரு, ஆக்கப்பூர்வமான கொள்கை திட்டங்களை சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறான், பேச வைக்கிறோம்.
வா தம்பி வா.
இப்போ அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி நம்மளும் இங்கே கீழே வந்து இந்த பகுதியில் வேறு ஏதாவது சமூகம் இருக்காங்களா?
வாப்பா.
இப்போ
இல்லை.
இங்க ஐ இப்படியே வா.
மற்ற சமூகங்கள்லாம் நம்ம தொடர்பில் இருக்கிறவங்கெல்லாம் கூட நம்ம பேசி, இல்லை உங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருக்கோம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்களையும் நம்ம பக்கம் இழுத்துக்கிட்டு ஒரு அரசியல் அதிகாரத்தை நம்ம கைப்பற்றணும்.
இங்க இடம் வா.
நம்ம கைப்பற்றினா நமக்கான இடஒதுக்கீடு, நமக்கான கல்வி, வேலை வாய்ப்பு, நம்ம இளைஞர்களை வேலைக்கு அனுப்பலாம். அந்த மாதிரி ஒரு அரசியல் அதிகாரம் வந்துச்சுன்னா பண்ணலாம். அதே மாதிரி எல்லா சமூகங்களுக்கும் அவங்கவுங்களுக்கான இடஒதுக்கீடை நம்ம கொடுக்கணும். என்ன இதை நம்ம சரியாக கொண்டு போகணும். இதை மனசில் எல்லாம் வச்சுக்கிட்டு சிறப்பாக செய்யணும். இந்த தேர்தலை பக்குவமாக புரிய வைங்க. என்ன நீங்கள் சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் செய்யாதீங்க, செஞ்சு ஓட்டை பிரிக்காதீங்க. நான் அவனும் ஓட்டுக்கு கொலை விழுது, நம்ம ஓட்டுக்கு 4ஆ 3ஆ பிரியுது, அதில் தானே அவன் ஜெயிச்சிடறான்.
அது உண்மைதான் அது.
8 லட்சம் ஓட்டு வந்து நம்மளால் ஜெயிக்க முடியல எங்க சிதம்பரம் தொகுதி. அதனால் இந்த முறை கவனமாக இருந்து அதை நம்ம செய்யணும். எல்லாம் ஒற்றுமையோட இருந்து செய்யுமா?
கண்டிப்பா செய்யணும்.
சரிங்க.
செய்ய வேண்டாம். இந்த டிவி கொண்டு வந்து.